அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடக ராசியை பொறுத்த மட்டும் உங்களுடைய ராசிக்கு ரிஷபராசியில பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கிறார். பொதுவா கடகராசி அன்பர்கள் இயல்பாக வேகமாக சிந்திக்கக்கூடிய அன்பர்கள், அதிபுத்திசாலி, அதாவது சமயோஜித புத்தி அதிகம் உள்ள ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். இவர்களுடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமா இருக்கும். ரொம்ப அதீத ஞாபக சக்தி உடையவர்கள். ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை அப்படியே மன கண்ணோட்டத்துல வந்து பொருத்தி பார்க்கக்கூடிய அன்பர்கள். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை அனுபவிச்சு அதை இன்னைக்கு கேட்டாலும் அதை அப்படியே சொல்லக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஏன்னா அதீத ஞாபக சக்தி இவர்களுக்கு ஜாஸ்தி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு மிக நெருங்கிய நண்பரா வரார். ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி ஒன் பாக்யாதிபதியா வரார். மேலும் உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திரனுக்கு மிக நெருங்கிய நண்பர், நல்லது பண்ணக்கூடியவர். அப்ப நன்மை தரக்கூடிய கிரகமாக இருந்து அவர் லாபஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கும் போது மிக மிக உன்னதமான அமைப்புன்னு தான் சொல்லணும். என்ன சார், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனியின் பாதிப்பு கடுமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த guru peyarchi உங்களுக்கு அற்புதமா இருக்கும்னு சொல்றீங்க. என்ன சார் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் எழும். இந்த அஷ்டம சனியின் பாதிப்பு பாதிப்பு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு இருக்கும்போது இந்த அஷ்டம சனியின் பாதிப்பை சரி கட்டக்கூடிய அமைப்பாக இந்த ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு அமையப் போகிறது.
இந்த சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டரை வருட காலங்கள் இருக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு இரண்டரை வருட காலங்கள் துன்பம் மட்டுமே நடக்குமா? வேலையில பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குமா? உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடு இருந்து கொண்டே இருக்குமா? அப்படி இல்லை. அப்ப அந்த அஷ்டம சனியின் பாதிப்பை நீங்கள் சமாளிக்க போகிறீர்கள். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நற்பலன்களை தரப்போகிறார். உங்களது லாபத்தை அதிகரிக்கப் போகிறார். பொருளாதார உயர்வை தரப்போகிறார். பதினோராம் இடம் என்பது உங்களது அபிலாசைகளை சொல்கிறது. எண்ணிய காரியம் நிறைவேறுவதை இந்த பதினோராம் இடம் சுட்டிக்காட்டுகிறது. ஒருவருடைய ஆசை கனவு நிறைவேறக்கூடிய பாவகம்னா அது பதினோராம் இடம் தான். அந்த பாவகத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் உண்டு. ஆறாம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்துல ஒரு சத்ருஸ்தானாதிபதியாக இருந்து இன்னொரு உபஜயஸ்தானமான பதினோராம் இடத்துல கடகராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வழக்கு ஏதேனும் நடந்து கொண்டிருந்தால், வழக்கு என்றால் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு அல்லது குடும்ப வழக்கு, சோ இந்த மாதிரி வழக்குல ஏதேனும் சிக்கிக்கொண்டு நீங்கள் நீண்ட நாட்களாக அந்த வழக்குல போராடி கொண்டிருந்தீர்கள் என்றால் வரக்கூடிய மே மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உங்களை தேடி வரும். அப்ப உபஜயஸ்தானத்துல சுபகிரகங்கள் இருந்து அந்த வெற்றியை பெற்று தருவார்கள். ஆறுக்கு அதிபதி பதினொன்னுல ஆறாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா உத்தியோகத்தை சுட்டி காட்டும். நீண்ட நாட்களாக வேலையில எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, என்னோடது என்னுடைய எஃபர்ட்டுக்கு தகுந்த ஊதிய உயர்வு இல்லை, என்னோட உழைப்புக்கு தகுந்த ஊதிய உயர்வு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் ஊதிய உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பக்கம் அஷ்டம சனி பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் நிறைய மன கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த குரு பகவான் சரிக்கட்டு விடுவார். மேலும் கடகராசி என்பவர்களாக இருந்து இரண்டாவது திருமணத்திற்காக நீங்கள் வரன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் ஒரு பாக்யாதிபதி பதினோராம் இடத்துல, அப்போ தந்தையால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்க கூடும்.
தந்தையால் உங்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டு. யாரெல்லாம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட, அதாவது குலத்தொழில், தந்தையினுடைய தொழில், சார் இதுதான் சார் எங்கள் குலத்தொழில், இது என்னுடைய தந்தை எடுத்து செய்த தொழில், அந்த தொழிலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த தொழில்ல உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார். குரு பார்க்கக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா விருத்தியாகும். மூன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு வரக்கூடிய தகவலை சொல்லும். ஒருவருடைய கீர்த்தி புகழ் மூன்றாம் இடத்துல தான் இருக்கு. இப்ப மூன்றாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, உங்களுடைய முயற்சிக்கு குரு பகவானுடைய அருள் உண்டு. குரு பகவான் இருந்தாதான் ஒரு நல்ல அறிவுரை உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்களுடைய அறிவுரை ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல குரு பகவான் ஒரு நல்ல நிலையில இருக்கணும். அப்ப நல்ல நிலையில இருந்தாதான் ஒரு ஜாதகருக்கு நல்ல அறிவுரை கிடைக்கும். அந்த அறிவுரையால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இப்ப மூன்றாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தகவல். அப்ப சுப தகவல் தகவல்கள் உங்களை தேடி வரும். உங்களால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. நீங்க அவங்களுக்கு நிறைய உதவி செய்வீர்கள். அவர்களால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். அப்ப மூன்றாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா நாலாம் இடத்திற்கு விரய பாவகம். அப்ப ஏற்கனவே ஏதேனும் சொத்து விற்காம நீண்ட நாட்கள் அது தடைபட்டு கொண்டிருந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்தை விற்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக, சார் நீண்ட நாட்களாக எனக்கு குழந்தை இல்லை, ரொம்ப வருஷமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல செய்தி இல்லை அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் பார்க்கும் இடத்தை விருத்தி செய்வார். அவர் எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் விருத்தி அடையும். அப்ப தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஐந்தாம் இடம் தான் குழந்தைகளை குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ குடும்பத்துல ஒரு புதிய நபர் வருகை அப்படின்னா குழந்தை பேரு தான் நான் சொல்றேன். இப்ப குழந்தை பேரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மறைந்த குருமார்கள், சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு மேலும் பலத்தை கூட்டித் தரும். ஆக இந்த குரு பயிற்சியில நீங்க சித்தர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். நிறைய புதிய அன்பர்களை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடம் தான் புதிய நண்பர்கள். அப்ப நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவகத்துல குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அப்ப புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். அந்த புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களால் உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகரும். ஏழாம் இடம் களத்திர பாவகம், திருமண வாழ்க்கையையும் சுட்டிக்காட்டும். திருமண வாழ்வில் நல்லதொரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. முன்பே சொன்னது போல சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமான காலமாக அமையும். அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர் வழிபாடு செய்து வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் விட்டு அவரையும் வணங்கி வாருங்கள். இந்த அஷ்டம சனியின் பாதிப்பு உங்களுக்கு குறையும். படிப்படியான முன்னேற்றம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.